ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மெசேஜ் பார்க்குறவங்க கமெண்ட் செக்ஷனில் angel number six seven six seven angel number type பண்ணுங்கள். இந்த ஏஞ்சல் நம்பரோட மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தா, உங்களுக்கு வந்து எமோஷ்னலி ஏதாவது ரொம்ப ட்ரைன் ஆகிருக்கீங்க, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வர முடியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் உங்களோட உடம்ப வந்து ஒரு ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் பண்ணுறதோ, யோகா பண்ணுறதோ, இல்லை ஒரு வாக்கிங் போகிறதோ, ஒரு ஜிம் இல்லை ஒரு ஜாகிங், என்ன பேட்டர்ன் ஏதாவது ஒன்று உங்களோட உடம்ப வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெச்சிங் பண்ணுறப்போ உங்களை அறியாமல் அந்த எமோஷ்னல் ரிலீஸ் எல்லாம் வந்து ஆக ஆரம்பிக்கும். இந்த வந்து நீங்கள் திருப்பி அந்த எமோஷ்னலி அப்படியே இருந்தீங்கன்னா உங்களை ரொம்பவே டவுன் பண்ணிடும். அப்படி இருக்க வேண்டாம். உங்களோட உடம்ப இந்த மாதிரி லைட்டாக ஸ்ட்ரெச்சிங்க்கு கொண்டுட்டு வாங்க, அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வருவீங்க. இதுக்கு ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது அப்படின்றது தான் சிக்ஸ் செவன் சிக்ஸ் செவன் உங்களுக்கு அதிகம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அங்கே காட்டுறதும், அதே மாதிரி இந்த நம்பரை டைப் பண்ணுறப்போ இந்த விஷயங்கள் நீங்கள் உங்களுக்கு இருக்குன்னா இதை செயல்பாட்டுக்கும் கொண்டுட்டு வந்துடுங்க. இதுதான் six seven six seven angel நம்பரோட மெசேஜ். ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான டேரட் ரீடிங் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வரக்கூடிய மே இருபத்தி ஒன்றாம் தேதி நம்மளோட reiki class level one start ஆகுது. ஸோ யாருக்கெல்லாம் லைஃப்பில் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ இந்த மேஜிக்கை வந்து இந்த ரெய்கி கிளாஸில் உங்களால் பார்க்க முடியும். ஸோ நீங்கள் எந்த ஊரில், எந்த கண்ட்ரியில், எங்கேருந்து வேணாலும் ஜாயின் பண்ணலாம். ஆன்லைன் செஷனாக இருக்கும். ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க, நம்ம அங்கே மீட் பண்ணலாம். ஓகே, இப்போ number one, number two, number three இந்த மூணு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டேரட் ரீடிங் மெசேஜ். இப்போ நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து அதுவும் ஒரு பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பண்ணக்கூடிய வேலையில் நல்ல இன்கம் எடுப்பீங்க. உங்களோட பிஸ்னஸை ரொம்ப பெட்டராக ஹேண்டில் பண்ணுவீங்க. பிஸ்னஸ் மட்டும் இல்லை, பிஸ்னஸும் வீட்டும் சேர்ந்து ஹேண்டில் பண்ணுவீங்க. இப்போ நீங்கள் ஒரு ஆணாக இருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உங்களோட ஃபேமிலி மெம்பரோட கல்யாணம் ஆயிருந்ததுன்னா உங்களோட ஒய்ஃபோட லக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப உங்களோட ஒர்க்கில் உங்களோட பண வரவில் நல்ல பெட்டரான சேஞ்சஸை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ வீட்டில் உங்களோட ஒய்ஃபை ரொம்ப தன்மையாக வச்சுக்கோங்க, ரொம்ப தன்மையாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இப்போ உங்களுக்கு உண்டான நியாயம் வந்து ஒவ்வொரு விஷயத்துலையுமே கிடைக்கப்பெறும். அதாவது நீங்கள் ஒரு சொத்துல வந்து உங்களுக்கு உங்களுக்கு உண்டான பங்கு வராமல் இருக்கிறது, உங்களுக்கு உண்டான ஒரு நியாயம் வந்து பேசப்படாமல் இருந்தது, நீங்கள் தப்பே பண்ணல ஆனால் உங்கள் மேலே பிளேம் இருந்தது, அதெல்லாம் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் உங்களுக்கு. வந்து ஓகே, இதுதான் நமக்கு கரெக்டு, நம்மளோட டைம் இது அப்படின்றத நீங்கள் ரொம்ப நல்லா சென்ஸ் பண்ணுவீங்க. உங்களோட ஹெல்த் வைஸ் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. உங்களுக்கு வந்து நீங்கள் வெளியூர் பயணம் போகிறது இந்த மாதிரி டைம் பீரியடில் மட்டும் நீங்கள் சாப்பிடக்கூடிய ஃபுட்டில் ரொம்ப டேக் கேர் பண்ணிக்கணும். ஏதாவது போனது வந்ததெல்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு கொஞ்சம் செட் ஆகாது. உங்களுக்கு செட் அதாவது ட்ராவலிங் டைமில் நீங்கள் கொஞ்சம் சேஃபாக இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பணம் வந்து கையில் வந்து போகிற மாதிரி இருந்தாலும் ஃபைனலி வந்து உங்கள் கையில் பணம் வந்து நல்லா தங்கிடும். ஸோ நார்மலாக அந்த ரொட்டேஷன் வந்து இருக்கும் உங்களுக்கு. பட் உங்களோட சேவிங் சைடு உங்களுக்குன்னு உண்டான பணம் உங்களுக்கு வந்து நல்ல சேர்க்கை ரொம்ப பெட்டராக இருக்குது. அதனால உங்களோட பணம் விஷயத்தில் உங்களுக்கு பேக்கப்பும் நல்லா இருக்கும். அதனால அதெல்லாம் பற்றி நினச்சி நீங்கள் கவலையே பட்டுக்க தேவையில்லை. பணம் இப்போ இருக்கும், நாளைக்கு வந்து திருப்பி இன்னைக்கு ஓடும், நாளைக்கு ஒடியாரும் அப்படின்ற மாதிரி ஈஸியாக எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் கையில் வந்து சேரதான் போகுது. அதே மாதிரி ரிலேஷன்ஷிப் வைஸில் உங்களோட ரிலேஷன்ஷிப்னா உங்களோட உறவுக்காரங்க கூட தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள்ளே போயிட வேணாம். அவங்க வந்து ஒரு உங்களோட வா பிரச்சனைக்கு வா பிரச்சனைக்குன்ற மாதிரி சில பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க, சில இதெல்லாம் பேசுவாங்க, தேவையில்லாத வார்த்தைகளாக இருக்கும். அதெல்லாம் அது உங்களை வந்து மனசை ட்ரிகர் பண்ணுற மாதிரி இருக்கும், உங்களை சோகப்படுத்துகிற மாதிரி இருக்கும், உங்களை குத்தி காட்டுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. உங்களுக்கு கண்ணும் தெரில காதும் கேட்கல, எனக்கு வாயும் பேச முடியாதுன்ற மாதிரி அவங்களுக்கு ரிப்ளையே பண்ணாதீங்க.
நீங்கள் இதுக்கு ரிப்ளை பண்ணீங்கன்னா உங்களோட லைஃப்குள்ளே இருக்க பீஸ்ஃபுல்னஸ் வந்து ரொம்பவே குறைஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி யாராவது சுற்றி இருக்கிறவங்க, ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க பேசினா கூட சைலண்ட்டாக நீங்கள் வந்துடுறது உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கெட் டுகெதர் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. புது மனிதர்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஏற்படும். புது பீப்புளை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. அந்த இடத்துல வந்து ரொம்ப ஜாலியாக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. அந்த இடத்துல எந்த ஜட்ஜ்மெண்டலும் இல்லாமல் எல்லாருமே வந்து ஈக்குவலாக ரொம்ப ஹாப்பியாக இருக்கக்கூடிய எனர்ஜி ரொம்ப நல்லா இருக்குது. அது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட, உங்களோட வெரி ஓல்டு ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ரொம்ப வருஷமாக தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸோட மீட்டப்லாம் வந்து ஏற்படும். அவங்க கூட வந்து சந்தோஷமாக மனசு விட்டு பேசுறதுக்கு உண்டான சான்சஸ் இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்குது. இதுதான் நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். நம்பர் டூ நினச்சவங்களுக்கு ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு இவ்வளோ நாள் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உங்களோட குடும்ப நபர்கள் கூட ஒரு நல்ல பாண்டிங் ஏற்படும். அதே மாதிரி நீங்கள் ஒரு பொருள்லாம் வந்து வாங்கணும், இவங்களுக்கு இதை வாங்கி கொடுக்கணும், உங்கள் குழந்தைங்களுக்கு இதை வாங்கி கொடுக்கணும், உங்கள் ஒய்ஃபுக்கு இதை வாங்கி கொடுக்கணும், ஹஸ்பண்டுக்கு இதை வாங்கி கொடுக்கணும்னு நினச்ச விஷயங்கள்லாம் வந்து அந்த அந்த டைமில் கரெக்டாக வாங்குவீங்க. உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் கரெக்டாக லாங் டைம் உங்களோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு தேவையான பிளானிங்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ண ஆரம்பிப்பீங்க. உங்களோட கையில் வந்து இந்த நேரத்தில் வந்து காசு நிற்கும். அந்த காசு நிற்கிற காசை கரெக்டான இடத்துல வந்து பார்த்து செலவு பண்ணணும். ஏன்னா சில இடத்துல வந்து நீங்கள் சிலரை நம்பி காசு கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க வந்து வாங்கிக்குவாங்க, திருப்பி கொடுக்கறதுக்கான சான்சஸ் வந்து இருக்காது அவ்வளோவா. ஸோ நீங்கள் ஒரு கிஃப்ட் மணியாக கொடுக்குறீங்கன்னா கொடுக்கலாமே தவிர இந்த டைமில் திருப்பி வேணும்னு நினச்சிங்கன்னா அது அந்த டைமில் வரத்துக்கு உண்டான அமைப்பு வந்து இருக்காது. உங்களோட மணியை வந்து அதாவது பணம் சம்பாதிக்கிறத விட அதை சேவ் பண்ணுறது வந்து ரொம்ப டிஃபிகல்ட். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கீங்க. ஸோ அது எப்படி சேவிங்ஸ் பண்ணணும், உங்களோட பணம் வந்து இப்போ நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபா கையில் வச்சுருக்கீங்கன்னா அதை ப்ராப்பராக எப்படி வந்து மணி மேனேஜ்மெண்ட் பண்ணணும், பட்ஜெட்டிங் எப்படி பண்ணணும் உங்களோட ஃபேமிலிக்குள்ளே அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக முடிவு பண்ணிட்டீங்கன்னாலே போதும். இன்னும் வரக்கூடிய மாதங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் இந்த ப்ராக்டிசஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பெட்டராக இருக்கும். ஏன்னா வந்து நீங்கள் வர காசை எங்கே போகுது, எப்படி செலவு பண்ணுறீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு தெரியாமலே போயிட்டுருக்கு. ஸோ அதை மேனேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பெரியவங்களோட ஆசீர்வாதம் ரொம்ப நல்லா இருக்குது. அவங்க வந்து உங்கள் கூட நல்லா பேசிகிட்டு இருந்தாங்கனாலும் சரி, அவங்க வந்து உங்கள் கூட வந்து அதிக அட்டாச்மெண்ட்டில் இல்லைனாலும் சரி, உங்கள் வீட்டு பெரியவங்க அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அவங்களோட சொத்துக்களாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, உங்களுக்காக வந்து ஒரு கிஃப்டிங் பண்ணிட்டு தான் போவாங்க அவங்களோட லைஃப்பில். ஸோ அவங்களெல்லாம் வந்து நீங்கள் மனசில் நினச்சி அவங்களுக்கு thank you சொல்லி கிராட்டிடியூட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே இவ்வளோ பிளெஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கனால நீங்கள் வந்து உக்காந்த இடத்துல இருந்துகிட்டே எல்லா பிளானையும் வந்து தெளிவாக பண்ணுவீங்க. உங்களுக்கு நீங்கள் செஞ்ச பிளானை, நீங்கள் போட்ட ஐடியாஸை ஃபாலோ பண்ணுறதுக்கு உங்களை சுற்றி நாலு பேர் இருப்பாங்க. நீங்கள் சொல்கிற வேலையை டக்கு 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 டக்குன்னு அவங்கெல்லாம் வந்து பண்ணுறதுக்கு உண்டான எனர்ஜி ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ உங்களுக்கு சப்போர்ட்டிவான கேரக்டர்ஸ் இருப்பாங்க. அது ஏன் நீங்கள் சொன்ன விஷயத்த வந்து எல்லாரும் கரெக்டாக பண்ணுறாங்கன்னா, உங்களோட த்ரோட் சக்கரா ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்கள் சொல்கிற விதம், அது உங்களோட ஃபேமிலியா இல்லை பிஸ்னஸ்லையா வேலை செய்கிற இடத்துலையா இருக்கலாம், நீங்கள் சொல்கிற விதம் வந்து ரொம்ப தன்மையாக இருக்கும். நீங்கள் சொல்கிறத வந்து ஃபாலோ பண்ணுவோம், சரி இவங்க சொல்லிட்டாங்க இதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிடணும், அவங்க அவங்க சொல்லிட்டாங்க அதை வந்து நம்ம மீறக்கூடாது அப்படின்ற அளவுக்கு உங்களோட வார்த்தைக்கு இந்த வாரம் ரொம்ப நல்லா மதிப்பு இருக்கும். ஸோ அதனால உங்களோட வார்த்தைகள்லாம் வந்து பொன்னான வார்த்தைகளாக கருதப்படும். அதனால நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நீங்களும் யோசிச்சு பேசுங்க. நம்ம நல்லா தான் பேசுகிறோம், நம்ம வந்து இன்னும் அதை ரொம்ப ஷைனிங்காக பேசணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் இருக்க ஆரம்பிப்பீங்க. உங்களோட ஐடியாஸ் எல்லாம் சூப்பராக கொடுக்க ஆரம்பிப்பீங்க. உங்களோட ஐடியாஸை உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா அது அப்படியே அவங்களுக்கு வந்து ரொம்ப அழகாக நீங்கள் சொன்ன மாதிரி மேப் போட்டு கொடுத்த மாதிரியே அவங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். உங்களோட ஹெல்த் வைஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். நீங்கள் வந்து நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கணும், அவ்வளோதான். உங்களுக்கு தூக்கம், உங்களோட மைண்ட் வந்து ஒரே படபட படபடான யோசனைகள், நிறைய தாட்ஸ் நிறைய இருக்கும், மல்டிபிள் தாட்ஸ். இது நெகட்டிவ் தாட்ஸ் கிடையாது, மல்டிபிளான அது எப்படி பண்ணலாம், இது எப்படி பண்ணலாம், இதுக்கு என்ன பண்ணலாம், அந்த விஷயத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நிறைய தாட்ஸ் இருக்கும். ஸோ அதனால வந்து அதை தூங்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக மைண்டை வச்சுட்டு இதெல்லாம் வேலையும் நாளைக்கு நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிலாக்ஸ்டாக நல்ல தூக்கம் வந்து உங்களுக்கு தேவைப்படுது.
உங்களோட பார்ட்னர், உங்களோட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், நீங்கள் இல்லை மேரேஜ் பண்ணிக்க போகிறீங்க அப்படின்னாலும் சரி, உங்களோட பார்ட்னர் வந்து ரொம்ப நல்ல பாண்டிங்கில் இருப்பாங்க, நல்லா புரிஞ்சுக்குவாங்க. இது வந்து ஒரு பிளெஸ்ஸிங்ஸோடு ஏற்பட்டக்கூடிய கல்யாணமாக இருக்கும். ஸோ இதில் சின்ன சின்ன கல்யாணம்னா வந்து பிரச்சனையே இல்லாமல் எந்த கல்யாணமும் எந்த ஒரு பார்ட்னர்ஸும் எந்த ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் இருக்கவே முடியாது. ஏதாவது ஒன்று வந்து தான் தீரும். பட் வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் அப்படியே வந்த வேகத்தில் திருப்பி ஓடுற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டை அப்படின்னா மிஞ்சி போனால் இப்போ இருந்து ஒம்பது நாள், அந்த ஒம்பது நாளைக்கு மேலே திருப்பி வந்து நீங்கள் ரீஜாயின் ஆகிறதுக்கான சான்சஸ் தான் இருக்குது. ஸோ லாங் டைம்லாம் சண்டையெல்லாம் கட்டிக்க மாட்டீங்க. ரொம்ப ஈஸியான ஒரு ஃப்ளோவில் தான் உங்களோட பாண்டிங் இருக்கும். ஏன்னா இது நல்ல ஒரு பிளெஸ்ஸிங்ஸோடு இருக்கிறப்போ அந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து ஈஸியாக சால்வ் பண்ணிடுவீங்க. அதுக்கு உண்டான சொல்யூஷன் ரொம்ப ஈஸியாக எடுத்துருவீங்க. நீங்கள் அடுத்தவங்களுக்கே இவ்வளோ ஐடியாஸ் கொடுத்து பண்ணுறப்போ உங்களோட லைஃப்பில் ஒரு பிரச்சனைனா அதை வந்து சும்மாலாம் விட்டுற மாட்டீங்க. கரெக்டாக மேப் போட்டு பிளான் பண்ணிடுவீங்க. உங்களுக்கு உண்டான மெசேஜ் இதுதான். Thank you. Number three நினச்சவங்களுக்கு இப்போ பார்க்கலாம். நம்பர் த்ரீ நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் six seven six seven angel number type பண்ணுங்கள். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம்.
ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு ரொம்ப வேலை ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்கறத விட இந்த வாரம் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. ரொம்ப இந்த வேலை பண்ணும் அந்த வேலை பண்ணும், ஒரு வேலைக்கு அடுத்தது இன்னொரு வேலை வந்து ரெடியாக இருக்க மாதிரி இருக்கும். நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் பண்ணுவீங்க, வேறு ஆப்ஷனே இல்லை. எதுலேயுமே வந்து எந்த வேலையிலேருந்து எஸ்கேப் ஆக முடியாது, எல்லாமே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி உங்கள் கூட இருக்கவங்க கிட்ட வார்த்தைகள்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து பேசுங்க. ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ரொம்ப ஃபன்னாக ஏதாவது வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா அது அவங்களோட மனசை ரொம்ப ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க திருப்பி உங்ககிட்ட பேசாமலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால ரொம்ப வார்த்தைகளில் ரொம்ப சூஸ் பண்ணி பேசுங்க. நீங்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து நியாயமான ஒரு பர்சனாக இருப்பீங்க. இப்போ ரெண்டு பேர் வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு உங்ககிட்ட கேட்குறாங்கன்னா அதில் வந்து நியாயம் சொல்கிறதுல நீங்கள் ஒரு கரெக்டான ஆளாக இருப்பீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அது தீர்த்து வைக்கிறதுல நீங்கள் ஒரு ஃபஸ்ட்டு பர்சன்னாக உங்ககிட்ட தான் ஃபஸ்ட்டு வருவாங்க. இது இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு என்ன பண்ணலான்னு கேட்கறதுக்கு வருவாங்க. அதுக்கு நீங்கள் பெட்டர் சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பீங்க. உங்களோட ஹெல்த்தை வந்து பார்த்துக்கக்கூடிய டைம் பீரியட் இது. எதையுமே வந்து யோசிக்காம நீங்கள் உங்களோட ஹெல்த்து அதை டேக் கேர் பண்ணணும். ஏன்னா வந்து சில பிரச்சனைகள் வந்து ஹெல்த்தில் வர மாதிரி இருக்கும். பட் இப்போவே அதிலெல்லாம் வந்து நீங்கள் டேக் கேர் பண்ணிட்டீங்க, அதுக்குண்டான ஸ்டெப்ஸ் எடுக்கிறீங்க, அதுக்குண்டான மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றீங்க அப்படின்னா அதுலேருந்துலாம் ஈஸியாக வெளியே வந்துடுவீங்க, பிரச்சனையே இருக்காது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு வண்டியில எல்லாம் போகிறப்ப ரொம்ப ஸ்லோவாக டிரைவ் பண்ணணும். ரொம்ப ஓவர் ஃபாஸ்ட்டாக பண்ணுறது, இல்லை யார் கூடயாவது போட்டி போட்டுட்டு டிரைவ் பண்ணுறது, அந்த மாதிரி எல்லாம் பண்ணாமல் பைக்லலாம் ரொம்ப போட்டி போட்டுட்டு பண்ணுவாங்கல்ல, சும்மா ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் சேர்ந்து அந்த மாதிரி எல்லாம் இந்த வாரம்லாம் எதுவும் பண்ணாமல் நீங்கள் உங்களோட சேஃப்டி தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி இருந்துட்டு அடுத்தவங்களுக்கும் இதே அட்வைஸை நீங்கள் கூட இருக்கிறவங்களுக்கும் பண்ணுறது ரொம்ப சேஃபாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ரிலேஷன்ஷிப் கூட எல்லாம் வந்து அந்த ஒரு பாண்டிங் எல்லாம் பெட்டராக இருக்கும். ஆனால் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு கரெக்டான நேரம் இருக்காது. எல்லாம் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையில் ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே அவங்களோட வேலையில், குழந்தைங்க அவங்களோட வேலையில், பேரண்ட்ஸ் அவங்களோட வேலையிலன்ற மாதிரி ரொம்ப ஒரு பிஸி டைமாக போயிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு சில பிரச்சனைகள் வரலாம். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் தான் வந்து அதுக்குன்னு உண்டான ப்ராப்பரான டைம் எடுத்து நீங்கள் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரமாவது ஃபேமிலிக்குள்ளே ப்ராப்பராக பேசி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அது உங்களோட பொறுப்பாக இருக்கும். இது இது எக்ஸ்ட்ரா வேலையாக தான் உங்களுக்கு இருக்க மாதிரி தெரியும். பட் நீங்கள் வந்து இதுக்கு எஃபர்ட்ஸ் போட்டு பண்ணி தான் ஆகணும். நீங்கள் வந்து இப்போ இந்த டைம் பீரியடில் லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்காக பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு வரக்கூடிய காலத்தில் நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். உங்களோட பணத்து பணம் விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு கிங்காக தான் இருப்பீங்க. ராஜாவுக்கு வந்து ஏதாவது ஒரு அந்த நாட்டுக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தனாலும் திருப்பி ராஜா ராஜா தான். அவர்கிட்ட வந்து பணம் இருக்க தான் செய்யும், எல்லாத்துக்கும் கொடுக்கக்கூடிய எனர்ஜி அவர்கிட்ட இருக்கும். அந்த அளவுக்கு அந்த ராஜாவோட வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். இந்த வாரம் வந்து ரொம்ப சொஃபஸ்டிகேட்டடான சில இடங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப உங்களுக்கு நல்லா இருக்கு. ஸோ அதை வந்து நீங்கள் ரொம்ப ரிச்சாக என்ஜாய் பண்ணுவீங்க. அந்த அந்த விஷயத்தெல்லாம் உங்களோட பார்ட்னர் கூட கொஞ்சம் மைண்டு ஓப்பன் அப்பாக ஃப்ராங்காக பேசி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது உங்களோட ஃபேமிலி லைஃப்பில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். இதுதான் நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் வந்து லைஃப்பில் டேர்னிங் பாயிண்ட் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ, ஹீலிங் செஷனில் ரேக்கி லெவல் ஒன் வரக்கூடிய மே இருபத்தொன்னாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. அதில் ஜாயின் பண்ணுங்கள், அங்கே மீட் பண்ணலாம். Thank you.